ரொம்ப கஷ்டம். சேர்ந்து எடுத்துக்கோங்க. வணக்கம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இன்று இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை மற்றும் அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கான வானிலை குறித்த முன்னறிவிப்புகள். நேற்று இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் இரவு பதினொன்றரை மணி அளவில் மோந்தா புயல் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. இன்று இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினொன்றரை மணி அளவில் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திராவின் காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி இருவ ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், போர்ட் பிளேர் அந்தமான் தீவுகளில் மேற்கே எட்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மோந்தா நிலை கொண்டுள்ளது. மோந்தா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்கக்கூடும்.
அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அது மோன் மோந்தா பற்றிய தகவல். அடுத்து அரபிக்கடல் பகுதியில் நேற்று இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் காலை பதினொன்றரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை கடந்து செல்லக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பெய்தது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கொரட்டூர் மற்றும் திருத்தணியிலே ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காலத்தின் மழை அளவை நாம் பதிவு செய்யும் பொழுது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு ஒன்றாம் தேதி அக்டோபரிலிருந்து இன்று வரை பதிவான மழை அளவு இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். இயல்பு மழை அளவு பதினான்கு சென்டிமீட்டர். இதில் கணக்கிடும் பொழுது இயல்பிலிருந்து வேறுபடும் அளவு பிளஸ் ஃபிஃப்டி செவன் பர்சன்ட், அதாவது இயல்பை விட ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் அதிகம். பதினெட்டு மாவட்டங்கள் இயல்பை விட அதிகம் அல்லது இயல்பை விட மிக அதிகமான மழை பொழிவை பொழிவு அந்த மாவட்டங்களுக்கு கிடைத்திருக்கிறது, பதினெட்டு மாவட்டங்களுக்கு. அப்புறம் அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தரைக்காற்று முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்காலில் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி ஓரிரு இடங்களில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழையும், பலத்த தரைக்காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களிலே மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாம் இருபத்தி ஒன்பது அக்டோபரிலிருந்து ரெண்டாம் தேதி நவம்பர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இரு தினங்களுக்கு, அதாவது இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு அக்டோபர் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தா தமிழகத்தில் இன்றைக்கு ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அது திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கு. திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. மீதி மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மற்றும் புதுச்சேரியிலே கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உண்டு. இது இன்றைக்கான மழை கனமழைக்கான எச்சரிக்கை. நாளை நாளை ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழையான எச்சரிக்கை கொடுத்திருக்கோம். அது திருவள்ளூர் மாவட்டம். மற்ற மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அடுத்தது மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி ஒன்பது அக்டோபர் கடலுக்குள் செல்லக்கூடாது. எது எதனால் என்றால் மோந்தா புயல் வங்கக்கடலில் இருப்பதன் காரணத்தினால் அதிகபட்சமாக தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் சர் தரைக்காற்று வீசக்கூடும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளிலே இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஓரு அக்டோபர் வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். காரணம், பலத்த சூறைக்காற்று நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மணி வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றதனால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடலில் உள்ள மீனவர்கள் இமீடியட்டாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
மேம், இந்த புயல் வந்து நமக்கு காற்று தாக்கம் அதிகமாக தருமா இல்லை மழையுடைய தாக்கத்தை அதிகமாக தருமா? மோன்தா புயல்
சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழை தந்திருக்கோம். அது ஆந்திராவை போய் நோக்கும் பொழுது தரைக்காற்று வீசக்கூடும், அந்த எச்சரிக்கை தான் நம்ம தந்திருக்கோம். முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்பு இருக்கு.
ஆந்திரால இந்த கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி மேம் இருக்கும்? இந்த கரையை கடக்கும் போது அங்க என்ன பாதிப்பு?
இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்திலே காக்கிநாடாவுக்கு அருகில் கரையை கடக்குவதற்கான வாய்ப்பு உண்டது. அப்பொழுதுதான் இந்த காற்றின் வேகம், அதாவது சிவியர் சைக்ளானிக் ஸ்டார்ம் அப்படின்ற தீவிர புயலோட அந்த காற்றின் வேகம் வந்து தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் பெர் அவர் வீசக்கூடும். இடையிடையே அது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசும்.
மேம், இந்த கேடிசிசின்னு சொல்
இதனால சென்னை சென்னை இதனால சென்னையில் ஏதாவது சிவியர் ரெயின்ஃபாலோ அல்லது அந்த காற்றோட வேகம் ஏதோ இது இங்கே இருக்குமா?
சென்னையில் நாளைக்கு காற்று அடிக்கடி காற்றின் வேகம் சிறிது உயர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு தரைக்காற்று முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் மணி வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்கோம். எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது.
கடல் சீற்றம் எப்படி மேம் இருக்கும்?
கடல் கொந்தளிப்பு காணப்படும். இப்போ கடல்ல மோந்தான்ற ஒரு புயல் இருக்கும் பொழுது கடல் சீற்றம் இருக்கு, அதற்கான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. ஃபிஷர்மேன் வார்னிங்ல அந்த புல்லட்டின்ல எல்லாமே கொடுத்துருக்கோம்.
மேம், இப்போ இந்த கேடிசிசின்னு சொல்லக்கூடிய வட தமிழகத்திற்கு ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறோம்.
அதிகாலையில மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம் சென்னைக்கு.
ஸோ இப்போ காலையிலேருந்து லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்து வருது சென்னை ஃபுல்லாக. ஸோ நைட்டு எப்படி மேம் இருக்கும் இன்னைக்கு நைட்டு?
அதான் வழக்கமாக வந்து நம்ம இந்த ஒரு தகவல் எல்லாருக்குமே போய் சேரணும். ஒரு ஆரஞ்சு அலர்ட் இல்லை ஒரு மஞ்சள் அலர்ட் அப்படின்றது நம்ம நிர்வாகத்திற்காக, மாவட்ட நிர்வாகம் அரசாங்கத்திற்கு, தமிழக மாநில அரசுக்கும் மாவட்டங்களுக்குமான ஒரு குறியீடு. எதற்கு அப்படின்னா, ஒரு நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோ இல்லை என்டிஎம்ஏ தேசிய பேரிடர் மீட்பு குழு இல்லை தே தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், மாநில பே பேரிடர் மேலாண்மை ஆணையம், இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே ஒரு கொஞ்சம் நேரம் அவகாசம் கொடுத்தால்தான் பேரிடர் காலங்களில் அவங்க போய் அந்த இடங்கள்ல போய் அவங்களோட பணியை திறம்பட செய்ய முடியும். அதற்கான ஒரு குறியீடு தான் இந்த மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிகப்புக்கான குறியீடுகள். மழை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரிய வேண்டியது இந்த கனமழை, அதி கனமழைக்கான குறியீடுகள் தெரிந்தால் நல்லது.
மேம், ஆஃப்டர் this இந்த சென்னைக்கு அல்லது தமிழ்நாடுக்கு ரெயின்ஃபாலை பொறுத்த வரைக்கும் எப்படி மேம்? இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும்
வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றுதான் கணிக்கப்பட்டிருக்கிறது.
சைக்ளோன் ஏதாவது இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கா?
வழக்கமாக இதுக்கும் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் தான் புயல்கள் உருவாவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகம். அதனால் வர்ற ரெண்டு மாதங்களில் கூட உருவாகலாம். அதற்கான அப்டேட் நம்ம அப்பப்போ தந்துக்கிட்டே இருப்போம்.
ஷூர்.
மேம், நாளைக்கு அதி தீவிரமா இருக்கக்கூடிய நிலையில ஏதாவது மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் இருக்கா?
ரெட் அலர்ட் நம்ம சென்னைக்கு தரலை. ஒரே ஒரு மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கோம், அது திருவள்ளூர் மாவட்டம். அது கூட அந்த சுழற்சி வந்து மேல் நோக்கி வடக்கு நோக்கி நகரும் பொழுது இந்த இடத்துல ஒரு தாக்கம் இருக்கும். பக்கத்தில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் சித்தூர், திருப்பதி இந்த மாவட்டங்களுக்கு அவங்க ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ கொஞ்சம் மழை நமக்கும் அந்த வரும். அதனால நம்ம
மேம், இப்போ ஆந்திரா தமிழக அந்த பார்டர் பகுதியில் இருக்க பகுதி எப்படி மேம் இருக்கும் இந்த புயல் கரையை கடக்கும் போது? ஏன்னா ராணிப்பேட்டை அந்த சைடெல்லாம் நம்ம ஆந்திரா பார்டர் ஏரியா, அது எப்படி மேம் இருக்கும்?
அதுக்கு தான் நம்ம கனமழை எச்சரிக்கை தந்திருக்கோம்.
அந்த அரபிக்கடல்ல நிலை அந்த அதோட நிலை எப்படி மேம்?
அது நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு பத்து நாளாகவே அதை அங்கேயும் இங்கேயும் அப்படி கடலில், அரபிக்கடல்லையே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேலும் அந்த அரபிக்கடலிலே டுவர்ட்ஸ் நார்த் ஈஸ்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்பொழுது நம்மளால் சொல்ல முடியும்.
இந்த மோந்தா கரையை கடந்த பிறகு தொடர்ந்து அப்படியே டிப்ரெஷனாக வலுவிழந்துருமா மேம்?
ஆமாம், எப்போவுமே எந்த புயலுமே கரையை தொடும் பொழுது என்ன தீவிரத்தில் இருக்கோ அதை விட ஒரு படி கீழே தான் வந்து வலுவடையும், வலு இழக்கும்.
இல்லைப்பா.
ஏன்னா நிலப்பரப்பில் வந்து தொடும் பொழுது அதற்கான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும்.
அப்படியே ma'am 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 ma'am
English
English
ஒரே அவங்க குரூப் மேம், ஒரே ஒரு இண்டிவிஜுவல் மட்டும்
sitting position only individuals இல்லை இங்கிலீஷ்
இங்கிலீஷ் தனியா போட்டுருவோம்.
இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
மேம். இந்த டிஸ்பிளே மட்டும் மேம், இந்த டிஸ்பிளே மட்டும் அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா எடுத்துக்குவாங்க மேம்.
ஆ,
அப்படியே பொறுமையாக பண்ணுங்க மேம்.
இந்த டிஸ்பிளேல
அப்படியே அப்படியே சொல்லுங்க மேம்.
சேட்டலைட் பொசிஷன், இது வந்து சேட்டலைட்டோட அந்த மைய பகுதியை குறியிட்டு போட்டிருக்கோம். அரபிக்கடல்ல அந்த மையப்பகுதி பதினொன்றரை மணி அளவில் இன்று காலை இன்று காலை பதினொன்றரை மணி அளவிலே செயற்கைக்கோள் மூலமாக கிடைத்த அந்த மையப்பகுதியின் பொசிஷன் என்ன அப்படின்னு இங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமும் இருக்கு பாருங்க. அரபிக்கடல்ல ஒரு மையப்பகுதி, மோந்தாவின் மையப்பகுதி இந்த படத்தில் பார்க்குறோம்.
Diagram மட்டும் வைங்க. Next ma'am, next ma'am.
இது தமிழகத்திற்கு இன்று வரை கிடைத்த மழை அளவு.
அதே வைங்க மேம் ஒரு நிமிஷம்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால். இது எக்ஸஸ்ல தான் இருக்கு.
ஸ்லைடு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
இது வந்து ஒரு குளோபல் பிக்சர் போட்டிருக்கேன். சேட்டலைட்லேருந்து நமக்கு செயற்கைக்கோள் மூலமாக கிடைக்கும் ஒரு குளோபல் சினாரியோ. எப்படி வந்து இந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒரு இன்ட்ராக்ஷனில் தான் இருக்கும். அதற்கான ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட் இமேஜ் இது.
கொஞ்சம் நம்ம பகுதியை காமிக்கணும்.
இப்போ இந்த அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற சிஸ்டமும் நம்ம மோந்தா சிஸ்டமும் கூட ஒரு இன்ட்ராக்ஷனில் இருந்துட்டு தான் இருக்கும். யார் வந்து வலுவடைவாங்க அப்படின்ற ஒரு நடந்துகிட்டே இருக்கும், ஒரு இன்ட்ராக்ஷன்
போட்டி அவங்களுக்குள்ள ஒரு
போட்டி மாதிரி
நடந்துகிட்டே இருக்கும்.
போட்டியா?
அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
பட் இதில் நமக்கு நமக்கு ரொம்ப சிவியராக இருக்க மாதிரி ஒரு பிக்டோகிராம் அப்படி காமிங்க.
பிக்சர் அப்படி இல்லை, அதாவது அந்த ஒரு புயலை சுற்றி உங்களுக்கு மேகக்கூட்ட அமைப்பு இருக்கும். அதில் மையப்பகுதி, அப்புறம் புயலின் மையப்பகுதி தவிர வால் கிளவுட் ரீஜன்னு சொல்லுவோம். அந்த வால் கிளவுட் ரீஜன்லேயும் நிறைய மழை பெய்வதற்கான மேகங்கள் இருக்கும். வெளிப்புறத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தூறல், நேற்று மாலையிலலாம் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ஒன்றுமே இல்லை. பட் மூன்றரை மணி மா இரவு சாரி அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து நாலரை நாலரை ஐந்தரை மணி வழக்குலலாம் ஒரு தூறல் போட்டுகிட்டே இருந்தது. அந்த மாதிரி தூறல் மழை வந்து அந்த பேண்ட்ஸில் இருக்கிற அந்த கடைசி ஒரு காட்டனில் எப்படி ஒரு ஸ்ட்ராண்ட்ஸ் மாதிரி இருக்கும், அந்த ஸ்ட்ராண்ட்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு பகுதிகளில் இருந்து தான் அந்த தூறல் மழை கிடைக்கும். இது ஃபார்மேட்டிவ் கிளவுட்ஸ். இது வந்து ரெடாரில் ஒரு எப்படி வந்து கடலில் தான் இந்த சிஸ்டம்னால கடலில் நிறைய மழை கொடுத்துட்ருக்கு, நிலத்திலே குறைவு. அதுவும் கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. அது கூட இப்பொழுது நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நுங்கம்பாக்கம்ல ஏழு மில்லிமீட்டர் தான் பதிவாயிருக்கு. ஸோ அதனால் குறைஞ்சிருக்கு கொஞ்சம். பட் அது மூவ் ஆக ஆக நம்ம கொஞ்சம் மழை எதிர்பார்க்குறோம்.
மேம் மேம் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் பெருமளவு பயிர் சேதமாயிருக்கு. இதுக்கு முன்னாடி விட்டு விட்டு பெஞ்ச கனமழையில. ஸோ அவங்கெல்லாம் அந்த பயிரை பாதுகாக்க ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. இப்போ இது இனி இருக்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி மேம் இருக்க போகுது இந்த டெல்டா விவசாயிகளுக்கு?
இப்போ ரெண்டு ரெண்டு நாட்களுக்கு நம்ம மழை கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறமா வர்ற நாளில் கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்க சான்ஸ் இருக்குது.
எந்த டேட்ல
டேட்னா நம்ம ஏழு நாட்களுக்கு தானே சொல்கிறோம் மழை குறித்து. ஸோ அதுக்கு அடுத்து சொல்லிட்டே இருக்கலாம்.
இல்லை, அவங்க நம்மளோட அப்டேட்டை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ
இப்போதைக்கு ரெண்டு நாட்கள் மழை கொடுத்துருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கு நம்ம வந்து மழை எச்சரிக்கை தரலை.
ஓகே.
பார்த்தீங்கன்னா
Okay, I'll get some two minutes.
Individual
channel individual
News eighteen. ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன்.
ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் மேம். இதை எடுத்துக்கங்க, இந்தாங்க சாமுவேல்.
மார்டின்.
சாமுவேல், இதை எடுத்துட்டு இந்த கேபிள் மட்டும் சுத்திருங்க please.
எத்தனை பேர் English? First I take because all English together, all English together தானே.
இந்த கேபிளை மட்டும் சுத்திருங்க please. இதை இதை பத்திரம். Individual.